இன்று நாம் கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு மூன்று மீன்கள். அந்த கிராமத்தில் அழகான குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில் மூன்று மீன்கள் வசித்து வந்தன. மூன்றும் நண்பர்களாக இருந்தன. நண்பர்களாக இருந்தாலும் மூன்றும் வெவ்வேறு குணங்களை கொண்டு இருந்தன. எதையும் முன்கூட்டியே யோசித்து செய்யும் குணம் ஒரு மீனிடம் இருந்தது. இரண்டாவது மீனோ ஏதாவது நடந்தா அப்புறம் பார்த்துக்கலாம் என்கிற குணமுடையது. நம்மால் எதுவும் செய்ய முடியாது, எது நடக்கிறதோ அதுபடி நடக்கட்டும் என்கிற குணத்துடன் மூன்றாவது மீன் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் குளக்கரை ஓரமாய் இரண்டு மீனவர்கள் வந்தார்கள். இந்த குளத்தில் ரொம்ப நாளா மூன்று பெரிய மீன்கள் இருக்கு, அதை பிடிக்கணும் என்றான் ஒரு மீனவன். அப்படியா, நாளைக்கே வலை போட்டு பிடிச்சிடலாம் என்றான் இன்னொரு மீனவன். இதை கரையோரமாய் நின்ற முதல் மீன் கேட்டுவிட்டது. உடனே இரு நண்பர்களையும் அழைத்து விஷயத்தை சொல்லி, காலையில் நம்மை பிடித்து விடுவார்கள், அருகே உள்ள வாய்க்கால் வழியாக இப்போதே சென்று விடலாம் என்று முதல் மீன் சொன்னது. நாளைக்கு காலையில யாராவது வந்தா பார்த்துக்கலாம், பேசாம வேலையை பாரு என்றது இரண்டாவது மீன். யாரோ சும்மா பேசிட்டு போய் இருக்காங்க, அதுக்கு போய் பயந்துட்டு குளத்தை விட்டு போறதா, நான் வரல என்றது மூன்றாவது மீன். வேற வழியின்றி முதல் மீன் மட்டும் வாய்க்கால் வழியாக வேறு இடத்திற்கு சென்று விட்டது. மறுநாள் விடிய காலையிலேயே மீனவர்கள் சொன்னது போல் வந்தார்கள். குளத்தில் வலையை வீசினார்கள். திடீரென்று வலையை வீசியதில் தூங்கிக் கொண்டிருந்த இரு மீன்களும் வலையில் சிக்கிக் கொண்டன. ஐயோ, நண்பன் சொன்னதை கேட்க கேட்காம இப்படி மாட்டிக்கொண்டோமே என்று வருத்தப்பட்டது இரண்டாவது மீன். மூன்றாவது மீனோ, ஏன் வீணா பயப்படுற, என்ன பண்றாங்கன்னு பொறுமையாதான் பார்ப்போமே என்றது. இரண்டாவது மீன் வயிறு முட்டை தண்ணியை குடிச்சிட்டு வயிறு பெரிதாகி விட்டது, அப்படியே செத்து மீ செத்து போன மீனை போல து நடிச்சது. மூன்றாவது மீன் எந்த கவலையுமின்றி வலையில் துள்ளி குதித்து கொண்டிருந்தது. வலையை கரைக்கு இழுத்து வந்த மீனவர்கள், ஆஹா, எப்படியோ ஒரு மீன் தப்பிடுச்சே என்று வருத்தப்பட்டனர். வலையில் இருந்த மறு மற்ற இரு மீன்களையும் வெளியே எடுத்தனர். இந்த மீனை பாரு, வயிறு எவ்வளோ பெருசா இருக்கு, ஏதோ நோய் வந்து செத்து போயிருக்கு, இதை சாப்பிட்டா நமக்கும் நோய் வந்துடும் என்றபடி இரண்டாவது மீனை தூக்கி குளத்தில் வீசினர். வீசிய உடனே பாய்ந்து கொண்டு ஒளிந்து கொண்டது இரண்டாவது மீன். ஐயோ, நான் மட்டும் தனியா மாட்டிக்கொண்டேனே என்றது மூன்றாவது மீன் புலம்பியபடி.